குருவே சரணம். பதிமூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆவணி மாதம் இருபத்தெட்டாம் தேதி சனிக்கிழமை. இன்னைக்கு சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். ஆழ் மனதில் வருத்தங்கள் வலிமையாக குடிகொண்டிருக்கும். தாயாருடன் ஒரு சின்ன சின்ன வாக்குவாதங்கள் கூட இன்னைக்கு வலிமை அடைஞ்சிடும். கவனமா இருங்க. தாயார் தகப்பனார் உடனான உறவுகள் இன்னைக்கு கலகலப்பாக அமையும். அவருடைய ரகசிய சொத்து பத்துக்கள் கிடைக்கிறதுக்கும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. தூர தேச புனித யாத்திரைகள், இறை வழிபாடுகள், பய அந்த பயணங்கள் இன்னைக்கு சிறப்பாக அமையும், கலகலப்பாக அமையும். சில பேர் அந்த யாத்திரைகளில், யாத்திரை செல்லக்கூடிய இடங்களில் தங்கி ஆன்மீக சார்ந்த வழிபாடுகள் செய்வது மிக சிறப்பாக அமையும். இதெல்லாம் ஒரு பொது பலன்கள் தான். நீங்கள் சரியான பலன் தெரிஞ்சுக்கணும்னா உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு கன்சல்ட் எடுக்கணும். மேலே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் நண்பர்களே.